Tamil Kadhalan தொலைக்காட்சி நேயர்களுக்கு மூர்த்தி தேவராசுவின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தமிழ் இலக்கணத்தில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, குற்றியலிகரம் என்றால் என்ன? இந்த குற்றிய லிகரத்தை எப்படி பிரித்து எழுதலாம்னு பார்த்தீங்கன்னா, குறுமை கூட்டல் இயல் கூட்டல் இகரம் அப்படின்னு எழுதலாம். குற்றியலிகரம். அதுக்கான பதில் என்னன்னு கேட்டீங்கன்னா, நிலைமொழியில் குற்றியலுகரமாக இருந்து, நிலைமொழி குற்றியலுகரமாக இருந்து வருமொழி எகரமாக இருந்தால், வருமொழி எகரமாக இருந்தால் இந்த நிலைமொழியில் உள்ள உகரமானது இகரமாக தெரியும். நிலைமொழியில் உள்ள உகரமானது இகரமாக தெரியும். அப்பொழுது தனக்குரிய ஒரு மாத்திரையிலிருந்து அரை மாத்திரையாக குறைந்து ஒலித்தால் அதுதான் வந்து குற்றியலிகரம். ஒரு எடுத்துக்காட்டோட பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். இங்க பார்த்துக்கோங்க. நாடு கூட்டல் யாது. இந்த நாடு இதான் வந்து நிலைமொழி. நிலைமொழியில் குற்றியலுகரமாக வந்து இந்த யாது தான் வந்து வருமொழி, வந்து சேருகின்ற மொழி. வருமொழியானது எகரமாக இருக்கும் பொழுது, அதாவது வந்து சேரும் பொழுது இந்த உகரமானது இகரமாக தெரியும். எப்படி தெரியுது பாருங்க. நாடு கூட்டல் யாது, நாடி யாது, இட்டு கூட்டல் இ, இகரமா மாறுதா? நாடி யாது. அப்போ உகரமானது இகரமாக தெரிகிறது. திரியும் பொழுது தனக்குரிய ஒரு மாத்திரையிலிருந்து அரை மாத்திரையாக குறைந்து ஒலித்தால் அது வந்து குற்றிய லிகரம். அது மட்டும்தான் குற்றிய லிகரமான்னு கேட்டீங்கன்னா இன்னும் ஒரு பதில் இருக்கு. அதாவது என்னன்னா, இதை பாருங்க, கேன்மியா சென்மியா, அதாவது கேட்பாயோ கேளாயோ அது மாதிரி சொல்றோம் இல்லையா, அந்த கேட்பது அதை வந்து முன்னாடிலாம் வந்து அந்த மியா என்ற சொல்லோட வந்து குறிப்பிடும் பழக்கம் இருந்தது, அசை சொல்லோட குறிப்பிடும் பழக்கம் இருந்தது. இப்போதைக்கு அது இல்லை. அதே மாதிரி சென்மியா, இந்த மியா என்ற அசை சொல் இருந்தால் அது வந்து குற்றிய லிகரம். ஆனால் இப்போது அந்த மியா என்ற அசைச்சொல் வந்து வழக்கத்தில் இல்லை. இப்போ குற்றிய லிகரம் என்றால் என்ன? நிலைமொழியில் குற்றிய லுகரம் இருந்து வருமொழியில் எகரமாக இருந்தால் இந்த உகரமானது இகரமாக தெரியும். அப்போது தனக்குரிய ஒரு மாத்திரையிலிருந்து குறைந்து அரை மாத்திரையாக ஒலித்தால் அது குற்றிய லிகரம்.